வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வட மாநிலங்களில் அங்கங்கே அங்கங்கே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இமயமலை ஒட்டியும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாநிலங்களில் பெரும்பாலும் கேரளாவுக்கு சற்று தீவிரம் குறைவாகவும், கர்நாடகாவுக்கும் சற்று தீவிரம் குறைவாகவும், மகாராஷ்டிரா, கோவாவுக்கு சற்று தீவிரம் அதிகரித்தும், குஜராத்திற்கு சற்று தீவிரம் அதிகரித்து தென்மேற்கு பருவமழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. ஜூலை 6ஆம் தேதி, ஜூலை 7, 8, 9 தேதிகளில் கேரளாவுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து மீண்டும் ஒரு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை இன்று முதல் சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அங்கங்கே அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 3ஆம் தேதி, நாளை ஜூலை 4, 5 தேதிகளிலும் பரப்பில் அதிகரித்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை 6 முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை 6ஐ விட 7 மேலும் தீவிரம் குறைந்து ஜூலை 8, 9, 10, 11ஆம் தேதி வரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் ஜூலை 12ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் ஜூலை 12ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழையாகும், கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வெப்பச்சலன மழை. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை சற்று கனமழை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தெற்கு பகுதியை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம் வடக்கு பகுதி ஒரு நல்ல மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் அதிகபட்சம் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு இன்று பெரும்பாலும் மழைக்கு ஏது வாய்ப்பில்லை. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று வெப்பச்சலன மழை பெரும்பாலும் கிழக்கு பகுதியில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி காற்று பகுதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் நாமக்கலுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, வெப்பச்சலன மழை. மேலும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை எப்போது வேணுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம், காரைக்கால், மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பில் என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூலை 4ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 4ஆம் தேதியும் ஜூலை 5ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று பரப்பில் அதிகரித்த மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து தென்கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து இருந்தாலும் அது குறைவாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று ஜூலை 3, 4, 5 தேதிகளில் பரப்பில் இருப்பதை விட சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை 7ஆம் தேதியும் தமிழகத்தில் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 8 முதல் ஜூலை 11ஆம் தேதி வரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே பரப்பில் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேற வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 12ஆம் தேதியே தமிழகத்தில் ஒரு பரவலான வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் அதிகரித்து மீண்டும் படிப்படியாக தீவிரம் குறைந்து ஜூலை 12ஆம் தேதி முதல் மீண்டும் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இப்போது தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை 6ஆம் தேதிக்கு பிறகு சற்று அதிகரித்து மீண்டும் ஜூலை 10ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை பொறுத்தவரை பெரும்பாலும் காற்று பகுதிக்கு முன்னேற வாய்ப்பே இல்லை. பெரும்பாலும் தென்காசி காற்றுப்பகுதி, ஆரல்வாய்மொழி காற்றுப்பகுதி, மேலும் பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கு பெரும்பாலும் வெப்பச்சலன மழை முன்னேற வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது லேசான சாரல் மழையோ அல்லது மிதமான மழையோ கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதி ஒதுக்கி கிழக்கு பகுதியில் மட்டுமே கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி காற்று பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் காற்று குறைவான நேரத்தில் தாராபுரம் வரை மட்டுமே வெப்பச்சலன மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. காற்று அதிகரித்தால் பெரும்பாலும் கரூர் கிழக்கு பகுதியில் மட்டுமே வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காற்று பகுதியை வெப்பச்சலன மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது மேற்கு பகுதியை ஒட்டி சாரல் மழை முன்னேற வர வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களை ஒதுக்கி முல்லைத்தீவுக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, முல்லைத்தீவு, மேலும் அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பெரும்பாலும் ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மேற்கு மாகாணங்களில் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் சற்று புத்தளம் வரை முன்னேறி லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் வவுனியா வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று நள்ளிரவுக்கு பிறகு. மேலும் நாளை ஜூலை 4ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 5ஆம் தேதி சில இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்கள் ஒதுக்கி தெற்கு மாகாணங்கள் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை என்பது எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 6ஆம் தேதியும் சற்று தீவிரம் அதிகரித்து ஜூலை 7, 8, 9 தேதி ஒரு நாள் தீவிரம் அதிகரிக்கும், ஒரு நாள் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பரப்பில் ஒரு நாள் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, ஒரு நாள் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்படியுமாக ஜூலை 9ஆம் தேதி வரை மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 9ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து மேற்கு பகுதியில் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 11, 12 தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை ஜூலை 5ஆம் தேதிக்கு பிறகு மழை ஏற்றமும் இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் குறைவான மழை என்பது திரிகோணமலைக்கு உள்ள வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான மழைப்பொழிவு என்பது திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள கிழக்கு மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்கும் அளவுக்கு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் இதே நிலை நீடிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 4 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 42 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.